விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்க இந்த தண்ணீர் நிறைந்த பகுதி 4 முறை உழவு செய்த பிறகு அதனை சமன்படுத்தி வைத்துள்ளோம். இது நாற்று நடுவதற்காக அல்ல, விதைகளை நேரடியாக தூவுவதற்காக. வழக்கமாக நாற்று விட்டு 21 நாளில் இருந்து 30 நாட்களுக்குள்ளே நடுவோம். இந்த பகுதி விதை விதைப்பதற்கு டைம் இல்லாததுனால பார்த்திங்கன்னா நேரடியாக விதைகளை தூவலாம் சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கோம். தண்ணீர் நிறைந்த பகுதியை ஒரு நாள் ஃபுல்லாமே நீங்கள் வடிகட்டிட்டு காய விட்ட பிறகு இதில் விதைகளை நாம் தூவலாம். அதற்கான கருவிகள் மூலமாக நாம் தூவலாம். அதற்கு முன்பாக நாட்டினை விதைகளை ஒரு நாள் ஃபுல்லாமே நீங்கள் ஊற வைத்துட்டு மறுநாள் எடுத்து அதை ஈரப்பதத்தோடு வைக்கணும், தண்ணியிலேருந்து வெளியே எடுத்து. பின்பு இரவு மீண்டும் பார்த்திங்கன்னா அதை தண்ணீர் தெளித்து வைக்கணும். அதன் பிறகு அதில் இருந்து முளைத்து வெளியே வரும். சிறிதளவு முளைத்து வெளியே வந்தவுடன் இந்த நேரடியாக விதை நாம் தெளிப்பதற்கு ஏற்றதாக இருக்கும். ரொம்ப அதிகமாக முளைப்பு திறன் இருந்துச்சுன்னா அந்த சின்ன சின்ன கருவியில் இருக்கிற பொத்தைகள் மூலமாக கொஞ்சம் விதைகள் வெளியே வருவதற்கு சிரமமாக இருக்கும். அதனால் சிறிய முளைக்குரிய பிறகே நீங்கள் இந்த விதைகளை தூவி விடணும். இப்போ நிலம் பார்த்திங்கன்னா சமப்படுத்தி தயார் நிலையில் இருக்கிறது. ஸோ இந்த சமப்படுத்தப்பட்ட இடத்துல தான் அந்த சின்ன கருவியை வச்சு நாம் உருட்ட போகிறோம். ஸோ இது உருட்டின பிறகு பார்க்குற காட்சி தான் இது. நடந்து செல்லும் போது முன்பாக நடந்து செல்லும், பின்னாடி அந்த ரோலர் வந்துகிட்டே இருக்கும். அதில் சுற்றும் பொழுது ஒவ்வொரு விதையாக கீழே விழுந்திருக்கும். அந்த வீல் போன தடங்களும் இடையிடையில் பார்த்திங்கன்னா நம்ம நடந்த மனிதனுடைய காலடி தடங்களும் இருக்குது. ஸோ இதில் ஒவ்வொரு விதையாக ஒரு ஒரு தொலைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 5 விதைகளுக்கு விழுந்திருக்கும். அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி விதைகள்லாம் விழுந்திருக்கும். அதெல்லாம் எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த கருவி மூலம் நாம் தூவின விதைகளை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இவ்வளோ பாருங்கள், இவ்வளோ சின்ன சின்னதாக கூறாக வெளிவந்திருக்கு. இதில் வேர்கள் பார்த்திங்கன்னா அந்த மண்ணுக்கு பிடிச்சிக்கும், கீழே முளைப்பு கூறிய மேலே வந்து இலைகளாக வெளிவரும். ஸோ இதற்கு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணீர் பாய்ச்சும் பொழுது தண்ணீர் பாய்ச்சிட்டு பிறகு உடனே வடிகட்டிடணும். சிறிது நாட்களுக்கு பிறகு பார்த்திங்கன்னா முளைத்து வெளியே வந்த அந்த விதைகள் இருந்து வெளிவந்த இலைகளை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். இந்த நேரடியாக விதை விதைப்பதன் மூலமாக நிறைய களைகள்லாம் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இந்த கோரைக்கிழங்குகள் நம்ம இயந்திரம் மூலமாக உழவு செய்யும் போது அதில் சின்ன சின்ன கிழங்குகளாக வெட்டிடும். அதுவும் பார்த்திங்கன்னா திரும்ப முளைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கோரைகளை நாம் கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணோன்னா, கோடை உழவு செய்யும் போது இதெல்லாம் காய்ந்து அழிவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் கொள்ளை போட்டு அதை கட்டுப்படுத்தலாம். அந்த கோடை சமயத்தில் இல்லை மற்ற நேரங்களில் மழை அதிகமாக பெய்யாத சமயங்களில் கட்டுப்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய விதைகள்லாம் வெளியே வந்துட்டு, இது வெயில் காலத்தில் விதைச்ச விதைன்றதுனால மே மாதத்தில் இதனுடைய இலைகள்லாம் அதிகமாக கருகி இருக்குது. இப்போ பார்க்கும்பொழுதே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல விதைகள் வந்து முளைக்காத பேரே இருக்குது. அதனால் ரொம்ப நீங்கள் வெக்ஸ் ஆகிடக்கூடாது. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா விதைகள் 2 3 முளைஞ்சிருக்கும். இது கொஞ்ச நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துட்ட உடனே இல்லாத இடங்களில் எடுத்து நாம் நட்டுடலாம். ஆனால் இந்த களைகள் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் விதை விதைத்து நாற்று நடும்பொழுது 2 களைகள் பறிக்கிற மாதிரி இருக்கும். இதில் அதிகமாக ஒரு களை மூன்றாவது களை பறிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் நீங்கள் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ உங்களுக்கு கழனிக்கு போகிறீங்கன்னா சும்மா ஒரு சால் மட்டும் ஒரு 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் இருக்கிற பில்லெல்லாம் அப்பப்போ நீங்கள் பிடுங்கி போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த சிரமம் இருக்காது. என்னுடைய நிலத்தை பொறுத்தவரையிலும் அப்படி தான். நான் எப்பொழுதெல்லாம் காலை மாலை 2 வேளைக்கும் கழனியை சுற்றி பார்ப்பதற்காக போகிறனோ அப்போல்லாம் சின்ன சின்ன டைம் கிடைக்கும் பொழுது அந்த வேண்டாத களைச்செடிகள்லாம் நாங்கள் பிடுங்கி போட்டுருவேன். இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இதில் சணப்பை விதைச்சி கம்பு விதைச்சிருந்தோம். அடுத்து ரெண்டாவதாக இப்போ பயிர் வைக்கும் போதும் அந்த சணப்பை விதைகள்லாம் முளைச்சி வருது. ஒரு ஆய்வறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய கால் படுதில்லை, அந்த கால் படுகிற இடத்துல கிட்டத்தட்ட 300லேருந்து 400 விதைகள் இருந்துகிட்டே இருக்குமா. ஒவ்வொரு வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 100 விதை குறைஞ்சிட்டும் 100 100 விதை அதிகமாகிக்கிட்டே இருக்குமா. இது இந்த களை செடிகளுக்கான விதைகள் கண்டிப்பாக இருக்குமா. அதனால் நாம் பிள்ளை எப்பொழுதும் அழிக்கலாம் முடியாது. அந்த நிலம் எப்பொழுது எல்லாம் வளம் குன்றுதோ அதற்கு தேவையான என்னென்ன செடி வளரணுமோ அந்த நிலத்தில் இருக்கிற விதைகள்லாம் வளர்ந்து வந்துடும். அதை திரும்ப அழிக்கும்போது அந்த நிலத்திற்கு தேவையான சத்துக்கள் நிறைந்த உரமாக அந்த களை செடிகளே அமையும். அதனால் நீங்கள் களைகள் எப்போது இருக்குன்னு சொல்லிட்டு எப்பொழுது ஏர் ஓட்டி ஏர் ஓட்டி வச்சாலும் அந்த நிலத்திற்கு தேவையான உரமானது கீழே இருக்கிற விதைகள்லேருந்தே முளைஞ்சி வெளியே வந்து எப்பொழுதுமே அதை வளப்படுத்திகிட்டே இருக்கும். இதுதான் இயற்கையினுடைய நியதி. இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த கோரைகளில் ஒவ்வொரு கோரைகளாக இருக்குது. நாம் நினைப்போம் கோரை எல்லாத்தையும் ஒரே டைமில் அழித்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு, ஆனால் இருந்தாலும் அது எப்போது வந்துகிட்டே இருக்கும். இந்த இயற்கையோடு நாம் எப்படி இணைந்து வாழணும்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதெல்லாம் அந்த ஒரு பொருளோ அல்லது ஒரு உயிரினமோ உருவாகிட்டே இருக்கோ அந்த ரீசைக்கிள்ன்றது அது தொடர்ச்சியாக அந்த இயற்கையே பயன்படுத்திகிட்டே இருக்கும். நம்ம என்ன தான் தடுத்தாலும் என்ன தான் பண்ணாலும் அந்த ரீசைக்கிள்ன்றது வந்து அது கண்டினியூஸாக நடந்துகிட்டே தான் இருக்கும். அதை புரிஞ்சிட்டு நாம் கற்றுட்டு அதன் வழியாக இயற்கையோடு ஒன்றி வாழும்போது மட்டும்தான் நம்ம எந்த ஒரு சிரமமும் இல்லாத பாதிப்பு இல்லாமல் நம்ம வாழலாம்.
ஸோ இந்த கோரைகள்லாம் நான் அப்பப்போ எப்போல்லாம் கழனிக்கு வரணும் அப்போல்லாம் பிடுங்கி போட்டு ஸோ அதை கீழே திரும்ப மண்ணிலே புதைச்சிரும். மீண்டும் அது அந்த பக்கத்தில் இருக்கிற இப்போ புதுசாக விதைச்சிருக்கிற செடிகளுக்கு உரமாகிடும். செடிகளை நாம் கொஞ்சம் உற்று நோக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இலைகள்லாம் முதலாக வந்த இலைகள்லாம் காய்ந்து இருக்குது. வெயில் காலம் இருக்கும்போது இது எப்பொழுதும் ஒரு பரவலான நிகழ்வு தான். அதனால் நாம் கவலை கொள்ளாமல் இருக்கலாம். மேலும் இப்படி விதைகள் விதைத்து நடுவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கிளைப்பு திறன் அதிகமாக வளரும். இப்போ தண்ணி பாய்ந்துட்டுருக்கிற இந்த இடத்துல 3க்கு 3 என்ற அளவில் ஒரு அடி ஆழத்தில் சின்னதாக பள்ளம் தோண்டியிருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உரக்குழின்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம தழைகள்லாம் நம்ம கழனியை சுற்றி என்னென்ன தழைகள்லாம் இருக்கோ அந்த தழைகள்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்து போட்டு அதன் மேலே சாணம் கொட்டி வச்சேன்னா ஒரு 4-5 நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரே கருப்பாக மாறிடும். அந்த இலைத்தழைகளில் இருந்து சத்துக்கள்லாம் நீரில் தண்ணி பாய்ச்சும் போது போய்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் இந்த குழி. இதுக்கு பேர் உரக்குழின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டில் பார்க்கும்போது ரொம்ப களைகள் அதிகமாக இருக்கும். நம்மளுக்கே ஒரு சில சமயத்தில் கொஞ்சம் மன தளர விட்டுரும். ஆனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு ஓரங்களில் இந்த வண்டி திரும்ப முடியாத இடத்துல கை மூலமாக விதைச்சிருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சில இடங்களில் முளைக்காத இடத்துல பிடுங்கி நடுறதுக்கு இது வசதியாக இருக்கும். நாம் இப்போ மேலே இருந்து ஒரு ஃபுல் வியூவாக பார்த்துட்ருக்கோம். இப்படி பார்க்கும்பொழுது நம்மளுக்கு என்ன பண்ணும், பக்கத்தில் இருக்கிற விளைநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்கும், நாற்று பிடுங்கி நட்டது. ஆனால் இது விதைச்சி இருக்கிறதுனால நாம் ஓரளவுக்கு மன தைரியத்தோடு இருந்தாலும் வர போகிறவங்களாம் என்ன நினைப்பாங்க சொல்லுவாங்கன்னா, என்ன பயிர் ஒரு வழியாக நாற்று நட்டே விட்டுருக்கலாம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு 2-3 பேர் டைம் சொல்லிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், திடீர்னு ஒருவேளை நம்மளும் நாற்று விட்டு நட்டுருக்கலாமோ அப்படின்னு மனசு மாறும். ஆனால் அப்படி மாறாமல் ஒரே நிலையில் நாம் வச்சுருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் நாம் என்ன ஃபஸ்ட்டு குறிக்கோளோட விதை விதைத்து பண்ணமோ அதை நிறைவேற முடியும். அதனால் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நாம் ரொம்ப நிறைய டைம் யோசிக்கிறோம். ஆனால் இறங்கிட்டோடனே கடைசி வரலும் வெற்றியோ தோல்வியோ கடைசி வரலும் ஒரே ஒரு நிலைப்பாட்டோடு தான் நாம் இருக்கணும். இப்போ 2 இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த உரக்குழிகளை போட்டிருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஒரு இடத்துல பாயும், ஒரு இடத்துல பாயாது. ஸோ அதனால் அந்த இலைகளுடைய கரைசல் அவ்வளோ தூரம் போகுமா என்னன்னு தெரில. அதனால் நான் 2 குழியாக வெட்டியிருக்கேன். முன்ன சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தான் இந்த பக்கத்தில் இருக்கிற ரொம்ப பில்லு இருந்துச்சுன்னா காலால் போட்டு ஆயிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற விதைகளும் கொஞ்சம் பாதிப்படையும். அதனால் களை செடிகள்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே போடுறேன். அப்போ அதில் இருக்கிற சாரும் மீண்டும் அந்த நீர் வழியாக பயிர்களுக்கு செல்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். தண்ணியிலேருந்து போயிட்டுருக்கு. இப்போ காலை நேரத்தில் நடக்கிற நிகழ்வுகளை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். சூரியன் என்ன ஒரு பிரகாசமாக வெளிச்சம் தருதுன்னு பாருங்கள். இந்த செடிகள் அனைத்தும் வளர்ந்து வந்துட்டோன்னே நாமளும் கொஞ்சம் பிரகாசமாக தான் ஒளி வீசுவோம்னு நினைக்கிறேன். அதுக்கான டைமும் இன்னும் கொஞ்சம் நேரில் வரப்போகுது. ஸோ அந்த வீடியோ பகுதியை தான் காட்சி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. அது ஒரு புறம் இருக்க பாருங்கள், கொஞ்ச நாளுக்கு ஒவ்வொரு நாளும் எப்படிலாம் களை எடுத்துகிட்டு இருக்கேன்னு பாருங்கள். இப்படி தான் இவ்வளோ நிறைய கோரைகள்லாம் இருக்குது. அங்கங்கே கோரைகள்லாம் தனித்தனியாக பிடுங்கி வச்சுருக்கேன். அந்த கோரைகள் அனைத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சிலதெல்லாம் கீழே காலடியிலே கீழே மண்ணிலே அமுக்கி விட்டுருவேன். ஒரு சிலதெல்லாம் மொத்தமாக சேர்த்து எடுத்து போயிட்டு அந்த உரக்குழி, ரெண்டு உரக்குழி இருக்குல்ல இந்த நிலத்திற்கு, அதில் எடுத்து போய் போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த கோரையே இவ்வளோ வளர்ச்சி அடைந்திருக்குன்னா நம்ம பயிரும் எப்படி வளர்ந்து வரும்னு பாருங்கள். அதன் வேர்களை வச்சே நாம் அப்போ அந்த நிலத்திலே தானே அந்த விதைகளும் இருக்குது. அப்படி பார்க்கும்போது அந்த விதைகளும் அப்படி தான் அந்த செடிகளும் வளருன்றது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டும். ஒவ்வொரு இடத்துல நாம் எப்படி பிடுங்கி இருக்குன்னு தான் சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த காலடி தடங்கள்லாம் அப்படியே இருக்கும். தண்ணீர் கொஞ்சம் நம்ம கிளைப்பு விடுற வரலும் பார்த்தீங்கன்னா தண்ணீரை காய்ச்சலும் பாய்ச்சலுமாக பாசுவதன் மூலமாக அந்த ஒவ்வொரு விதையிலேருந்தும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேலே தான் கிளைப்புகள் திறன்லாம் இருக்கும். அதனால் இந்த காலடி தடங்கள்லாம் பதியும் தான். கொஞ்ச நாளில் அந்த காலடி தடங்கள் வளர்ந்துட்டோடனே மறைஞ்சிரும். அதனால் நீங்கள் கவலை கொள்ளாமல் இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பிடுங்கினதை விட இன்னும் நிறைய பிடுங்கி போடாத நிறைய களைச்செடிகள் உள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த கோரைகள் தான் இருக்குது. சரியா? அந்த கோரைகளில் என்ன சத்து இருக்குது நாம் எதனா ஒரு புக்கு இல்லை நெட்டில் நம்ம பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அந்த கோரை சத்தில் இருக்கிறது தான் அந்த நிலத்துக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. இங்கே பாருங்கள், நாம் சொன்னபடி எப்படி வளர்த்து வந்துச்சு பாருங்கள் இந்த செடிகள்லாம். இதனுடைய கிளைப்பு திறன்லாம் பாருங்கள் எப்படி எடையடைய இருந்துச்சு. அதனுடைய கிளைப்பு திறனில் ஒவ்வொரு நெல்லிலையும் எவ்வளோ கதிர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதான் நாம் இப்போ எண்ணி பார்த்துட்ருக்கோம். மேலும் இந்த சின்ன சின்ன சோனைகள்லாம் காய்ந்து இருக்குன்னா அதுக்கும் ஏதாவது காரணம் இருக்கும். எதனா ஒரு சத்து குறைபாடாக இருக்கும். அந்த சத்து குறைபாடு என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான நம்ம இயற்கை முறையில் பயிர் வைக்கிறான கரைசலை நாம் தெளிப்பதன் மூலமாக அந்த சத்து பற்றாக்குறையை நாம் நீக்கலாம். அது என்னன்னு சொல்லிட்டு நாம் கரெக்டாக தெளிப்போம். இந்த 16லேருந்து 18 வகையான சத்துக்கள் தான் நினைக்கிறேன். அந்த சத்துக்கள் ஏதோ ஒன்று இருக்குது. அதுக்கான தழைகளாக நாம் போட்டு மொத்தமாக சேர்த்து அதுக்கு வளர்ச்சியூக்கியாக தெளிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த சத்து குறைபாடை நாம் நீக்கிடலாம். இது பார்த்திங்கன்னா மாலை வேளையில் நடக்கிற சூழல் தான். இங்கே எட்டுக்கால் பூச்சி என்றழைக்கப்படுகின்ற இந்த சிலந்திகள் தான் கூடு கட்டிகிட்ருக்கு. மேலும் அதே சமயத்தில் இந்த பனித்துளிகள் கூர்மையான அந்த இலைகளுக்கு மேலே இருக்குது. கத்தியின் முனையில் நாம் நிற்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பு கம்மின்னு தான் சொல்லுவோம். ஆனால் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு உதாரணமாக இந்த பனித்துளிகள் தான் நிறைய அமர்ந்துட்டுருக்கு. இந்த மாலை வேளையில் தான் பூச்சிகள், தீமை செய்யும் பூச்சிகளை நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து கொல்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காலையிலேருந்து 10 மணிலேருந்து பார்த்திங்கன்னா மாலை 5 மணிக்குள்ளே வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பூச்சிகளால் தாங்க முடியாது, கீழே இருக்குங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து நன்மை சேரும் பூச்சியும் சரி, தீமை சேரும் பூச்சியும் சரி, அப்போ தான் மேலே வருங்க. அப்போ இந்த நல்லது செய்யக்கூடிய சிலந்திகள் அதனுடைய வலைகளை கட்டிகிட்ருக்கு. இந்த வலைகளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீமை செய்யக்கூடிய பூச்சியும் சரி, நன்மை செய்யக்கூடிய பூச்சி, அதுக்கு இரையாக இருக்கின்ற எந்த ஒரு பூச்சியாக இருந்தாலும் அதில் வந்து அமரும், அது சாப்பிட்ரும். அநேகமாக அதிகமாக தீமை செய்யக்கூடிய சின்ன சின்ன கொசுக்கள்லாம் வந்து அதில் உக்காரும், அது சாப்பிட்ரும். அப்படிலாம் ஈக்கள் நிறைய இருக்குது. இந்த கூடு கட்டுறது தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த இயற்கை வேளாண்மை பொறுத்தவரை மட்டும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் அதனுடைய உணவு சங்கிலியை நம்ம தடைபடாமல் இருக்கும் பொழுது நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் செலவினம் குறைச்சி சுத்தமாக கம்மியாக கூட நாம் குறைச்சி நாம் இந்த விளைநிலங்களில் இருக்கிற விளைச்சலை நாம் கண்டிப்பாக பெறலாம்.